Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, குஸ்கா, வெஜ் பிரியாணி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஹோட்டல் ஸ்டைல் Empty salna செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சுட்டா இனிமேல் ஹோட்டலுக்கு போகவே மாட்டோம். வீட்லேயே அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கூடவே சின்ன துண்டு பட்டையாக ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு 2லேருந்து 3 கிராம்பு, ஏலக்காய் 2 ஏலக்காய் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 3 ஏலக்காய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா செவந்து அப்படியே வறுப்பட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கூடவே இது கூட ஒரே ஒரு நட்சத்திர சோம்பும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், நல்லா பெரிய சின்ன வெங்காயமாக 15லேருந்து 20 எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன பல் சின்ன வெங்காயமாக எடுத்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 பல் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாதுங்க, சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அது நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட தோல் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொலையை வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நான் காமிச்சிருக்காம இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கின அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. சோம்பும் பிரிஞ்சி இலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒன்று சேருங்க, சின்னதாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் இல்லை பொடி பொடியாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த காமிச்சிருக்க மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குனா மல்லி இலை சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் இது கூடவே பொடியாக நறுக்குனா புதினா இலை இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மல்லி இலை மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த சால்னாக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காய தக்காளியோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுருங்க. நம்ம சேர்த்துன அந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகட்டும். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு திரும்பி லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம். இல்லை மல்லித்தூள் சேர்த்தனோன்னே அடி பிடிக்கும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் இந்த மசாலாலாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்து நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம திக்னஸ் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா திக்காக இருக்குது. நான் திரும்பவும் இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சால்னா நீங்கள் வந்து நல்ல திக்கான சால்னாவாக வச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா போதும். இல்லை பரோட்டாக்கெல்லாம் நல்லா அதிகமாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. லைட்டாக கொதிச்சு வரட்டும். கொதிக்கிற டைமில் இதுக்கான தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மூடி அளவுக்கு இருக்கும். அடுத்துதான் இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிக்கணும். தேங்காய் எங்கேயுமே தெரியாமல் திரி திரியாக தெரியாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மைய விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன ஏற்கனவே சேர்த்துன அந்த மசாலா நல்லா லைட்டாக தளத்தளம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டைமில் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதும் சேர்த்துட்டு நம்ம இந்த சால்னா எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எம்டி சால்னாவாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட எந்த காய்கறி வேணால் அதில் சேர்த்து செய்யலாங்க. veg salna மாதிரியே சூப்பராக இருக்கும். அடுத்ததான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சால்னாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் மசாலா சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து செய்யும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே லைட்டாக கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 8 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் நம்ம சேர்த்துன எண்ணெயில் லைட்டாக அப்படியே சைடில் பிரிஞ்சு தலை தலைன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான hotel style empty salna ready ஆயிருக்கும். இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சப்பாத்தி கூட, பூரி கூட, பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு, வெஜ் குஸ்கா கூட, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்டி குஸ்கா கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான hotel style empty salna ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.